அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC annual planer 2024 வெளியிட்டிருந்தாங்க. அதில் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு காலி இடங்கள் வந்து இல்லை. அதே போல் TNPSC group 4 வந்து ஜனவரி மாதத்தில் தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அட்லீஸ்ட் ஒரு டென்டேட்டிவாக எவ்வளவு காலி இடங்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நமக்கு வந்து சுமார் அது குறைந்தது ஒரு 8000 பணியிடங்களுக்கு மேல் தான் வரும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அந்த குறைந்தபட்ச இடங்கள் கூட அதில் வந்து காமிக்கல. இது சம்மந்தமாக பாமக நிறுவனர் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். TNPSC மூலம் 2024இல் வெறும் 3772 வேலை வாய்ப்பு தான் தமிழக இளைஞர்களுக்கு கிடைக்குமா? அரசு வேலை இனி கனவாகி விடுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் கூறியிருப்பதாவது, தமிழக அரசு துறைகளுக்கு 2024ஆம் ஆண்டில் 18 வகையான பணிகளுக்கு சுமார் 3772 பேர் போட்டித் தேர்வுகளின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் அரசு வேலைவாய்ப்புக்காக பதிவு செய்தும் பதிவு செய்யாமலும் 1.30 கோடி பேர் காத்து கொண்டிருக்கும் நிலையில் அவர்களில் 10,000த்தில் மூவருக்கு மட்டும்தான் அரசு வேலை வழங்கப்படும் என்பது படித்த இளைஞர்களிடம் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 2024ஆம் ஆண்டில் அட்டவணையை, அதாவது நடத்த உள்ள போட்டித் தேர்வுகளின் அட்டவணையை வெளியிட்டுள்ளது. மொத்தம் 18 வகையான பணிகளுக்கு போட்டித் தேர்வுகளை அறிவித்துள்ள ஆணையம் அவற்றில் 15 வகை பணிகளுக்கு 3439 பேர் என்றும் தேர்ந்தெடுக்கப்படுவர் என்று அறிவித்துள்ளது. மீதமுள்ள நான்கு போட்டித் தேர்வுகளில் நான்காம் தொகுதி பணிகளுக்கான தேர்வு கடந்த நவம்பர் மாதமே அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நவம்பர் மாதம் அறிவிப்பு வெளியிட தேர்வாணையம் தவறிவிட்ட நிலையில் அத்தேர்விற்கான அறிவிப்பு ஜனவரி மாதம் வெளியிட்டு ஜூன் மாதம் போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் நான்காம் தொகுதி பணிக்கான போட்டித் தேர்வுகளை 2024ஆம் ஆண்டுக்கான கணக்கில் சேர்த்து கொள்ள முடியாது. கரெக்டு தான். உண்மையிலுமே வந்து 2023லேயே அதை வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு நடத்திருக்கணும். அது ஒவ்வொரு முறையுமே ஒவ்வொரு மாதமும் எப்போ வரும் எப்போ வரும் எதிர்பார்த்துட்டு தான் இருந்தோம். போட்டித் தேர்வுகளுக்கான காலியிடங்கள் அறிவிக்கப்படாத சிவில் நீதிபதிகள், ஒருங்கிணைந்த கணக்கு பணிகள், பொறியியல் பணிகள் ஆகியவற்றிற்கு கடந்த ஆண்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளர்களின் அடிப்படையில் கணக்கிட்டால் முறையே 245, 51, 37 என மொத்தம் 333 பேர் தேர்வு செய்யப்படுவர். அவர்களையும் சேர்த்தால் 2024ஆம் ஆண்டில் நான்காம் தொகுதி பணிகள் தவிர்த்து 3772 பேருக்கு மட்டுமே அரசு வேலை கிடைக்கும். இது எந்த வகையிலும் போதுமானதாக இல்லை. அரசு வேலைக்காக 1.30 கோடி பேர் காத்திருக்கின்றனர். ஆனால் அவர்களின் 0.029 விழுக்காட்டினருக்கு, அதாவது 10,000த்தில் மூவருக்கு தான் அரசு வேலை கிடைக்கும் என்றால் இது என்ன சமூக நீதி? தமிழ்நாட்டில் அரசு வேலைக்காக கோடிக்கணக்கான இளைஞர்கள் தவம் கிடக்கின்றனர். அரசு துறைகளில் ஒவ்வொரு ஆண்டும் 50,000 பேர் ஓய்வு பெறுகின்றனர். அவை முழுமையாக நிரப்பப்பட்டால் ஆண்டுக்கு 50,000 பேருக்கு அரசு வேலை கிடைக்கும். ஆனால் அதை செய்வதற்கு கூட தமிழ்நாடு அரசு தயாராக இல்லை. அரசே காலியிடங்களை நிரப்ப ஆணையிட்டால் கூட முறையாக தேர்வு நடத்தி தகுதியானவர்களுக்கு அரசு வேலை வழங்குவதற்கு பணியாளர் தேர்வாணையம் தயாராக இல்லை. இதே நிலை தொடர்ந்தால் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அரசு வேலை என்பதை கனவாகிவிடும் என்று தெரிவித்துள்ளார். இதுதான் வந்திருக்கக்கூடிய செய்தி. நிச்சயமாக இது எல்லாமே நியாயமான கருத்துக்கள் தான். எல்லாருமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கிடைக்கிற வாய்ப்பை எல்லாரும் சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. அனைவருக்கும் நன்றி.